பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தை 3. கணவர் தன் மனைவிக்கு மண வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும், அதுபோல மனைவியும் தம் கணவருக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சுவாமி. அதிகாலையிலே மன அமைதியை கொடுத்து மன அமைதியோடும் உற்சாகத்தோடும் உமது அன்பு திருமுன் இருந்து உம்மை நோக்கி ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தருகின்றீர், தங்குவதற்கு ஒரு இடமும் கொடுக்கின்றீர், வாழ்க்கையை நடத்துவதற்கு எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் மட்டுமே பரிசுத்த தெய்வமாய் இருக்கின்றீர். பரிசுத்தர்களுக்கெல்லாம் பரிசுத்தராய் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை பரிசுத்த வழியில் வழிநடத்த உமது வார்த்தைகளை தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வர விருப்பம் கொள்ளுகின்றீர். உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி நாடி, யாராவது என்னை தேடுகிறாரா, யாராவது என்னிடம் வந்து ஜெபிக்கிறார்களா என்று சொல்லி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை தவிர கரிசனை கொண்ட எந்த ஒரு மனிதரும் இந்த உலகத்தில் கிடையாது ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நிறைவுள்ள ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றீர். குறைகளை எடுத்து மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி உமது வார்த்தையின் வழியாக எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரை குறைவுகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே கணவர் மனைவிக்காக ஜெபிக்கின்றோம், குடும்ப பொறுப்பில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒருவேளை கணவர் தன்னுடைய மனைவிக்கு எதிராக பாவம் செய்திருக்கலாம், மனைவி தன் கணவருக்கு எதிராக பாவம் புரிந்திருக்கலாம். ஐயோ, என் கணவர் வெளிநாட்டில் இருக்கின்றார், என்னுடைய மனைவி வெளிநாட்டில் இருக்கின்றார், எனவே மனம் போன வாழ்க்கையில் வாழ்வேன் என்று சொல்லி பாவத்திற்கு அடிமையாகி கிடக்கலாம். என்னிடம் அழகு இருக்கின்றது, என்னிடம் அந்தஸ்து இருக்கின்றது, என்னிடம் வேலை இருக்கின்றது, என்னிடம் பணம் இருக்கின்றது, என்னிடம் செழிப்பு இருக்கின்றது, என்னிடம் சொத்து இருக்கின்றது, எனவே நானே என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்வேன் என்று சொல்லி துணிகரமாக பாவத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய கணவரையும் மனைவியும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் சுவாமி.
அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாட்களிலே எங்கு பார்த்தாலும் பிரிவினை இருக்கின்றது. இதற்கு காரணம் அவர்கள் செய்யக்கூடிய பாவம், சாத்தான் அவருடைய உள்ளத்தில் விதைத்திருக்கக்கூடிய விதை இந்த நாட்களிலே அவை தளர்த்து வளர்ந்து கனிகளை கொடுத்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த நேரத்திலே ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் அது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, ஒவ்வொரு குடும்பங்களிலும் மாற்றம் வருவதாக. பரிசுத்த இரத்தம் கணவர் மீது மனைவி மீது ஊற்றப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கணவரும் மனைவியும் அன்பு செய்யாதபடி சண்டை சச்சரவுகளோடும் ஒருவர் மற்றவரை குறை சொல்லிக் கொண்டு ஆண்டவரே வெறுப்புணர்வோடும் கசப்புணர்வோடும் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அவர்கள் மீது உமது கல்வாரி ரத்தம் ஊற்றப்படும்படியாகவும் நல்ல மனமாற்றத்தை கொடுக்க வேண்டுமாயும் மனம் மாறி என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் யாரும் யாரையை குறை சொல்லி வெறுத்து மனக்கசப்போடு இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது என்பதை நீர் இந்த நாளிலே உணர வைக்கின்றீர். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த உண்மையிலே குற்ற உணர்வுகளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்து வழிநடத்தியது போல் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் கொடுத்த வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். கணவர் தன் மனைவிக்கு மன வாழ்க்கைக்குரிய உரிமையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, அதே போல் மனைவியும் தன் கணவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான நாளிலே நேரத்திலே உம்மை நோக்கி செபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கம் நிறைந்த தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, உன்னத தகப்பனே, பெரியவரே, பரிசுத்தரே, குடும்பங்களுக்கு பாதுகாவலராய் இருப்பவரே, குடும்ப தலைவராய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இதோ ஆயிரக்கணக்கான மக்கள் ஒருமனப்பட்டு தன்னுடைய கணவனுக்காகவும் மனைவிக்காகவும் செபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, நான் எதற்காக இவனை கல்யாணம் முடித்தேன், நான் எதற்காக இவளை கல்யாணம் முடித்தேன் என்று சொல்லி மனதுக்குள்ளே வெந்து புழுங்கி கொண்டு இருக்கக்கூடியவர்களை பார்க்க முடிகின்றது. இவர்களுக்கு நல்ல மனமாற்றத்தை கொடுத்து ஆண்டவரே இருவரும் அன்பு செய்து நடக்க வேண்டிய நல்ல ஒரு வல்லமையும் பலத்தையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மலாக்கி 2வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மன முறிவை நான் வெறுக்கிறேன் என்கிறார் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர். ஆகையால் எச்சரிக்கையாக இருங்கள், நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள் என்கின்ற வார்த்தையின்படி. ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, மனம் முறிவுக்கு காரணமாய் இருக்கிறார்களோ அவர்களை சந்திக்கக்கூடிய வேளையிலே அவருடைய ஆத்துமா பாதுகாக்கப்படாது என்பதையும் என் ஆண்டவர் இந்த நாளில் வெளிப்படுத்துவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி.
கணவனும் மனைவியும் திருமணத்தின் வழியாக இணைக்கப்பட்டு, திருவருட் சாதனத்தின் வழியாக இணைக்கப்பட்டு, அவர்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி ஜெபித்து ஆண்டவரே அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின்படியாக நடக்கவும், நம்பிக்கை துரோகங்களை அப்புறப்படுத்தி என் ஆண்டவருடைய வல்லமையும் இரக்கத்தையும் புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சீராக் 26வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒழுங்கு அமைதி உடைய இல்லத்தில் விளங்கும் நல்ல மனைவியர் அழகு ஆண்டவர் உறையும் உயர் வானில் எழும் கதிரவனை போன்றது என்று. ஆம் தகப்பனே, ஒரு மனைவி ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை உண்மையான வழியில் வழிநடத்தவில்லை என்றால், என் ஆண்டவருக்குள் வழிநடத்தவில்லை என்றால், என் ஆண்டவருடைய வழியில் அழைத்து செல்லவில்லை என்றால் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை இந்த நாளிலே என் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது பிரிவினைக்காக கோர்ட்டிலே அநேக கேசுகள் இருப்பதை நாங்கள் பார்க்க முடிகின்றது. ஆயிரக்கணக்கான இளம் தம்பதியர்கள் 5 மாதம் 6 மாதத்திலே பிரிந்து தவித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இளமை உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட குடும்பங்களை ஒன்றாக சேர்த்து ஆண்டவரே ஒரு ஆயன் மந்தையை வழிநடத்துவதை போல் நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட வயது முதிர்ந்த நிலைமையில் இருக்கக்கூடிய தம்பதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்குள் இருக்கக்கூடிய நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவ பழக்க வழக்கங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியோர் இல்லங்களிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ வேதனை இருக்கின்றதே, என்னுடைய மகன் என்னை பார்க்கவில்லையே, என்னுடைய மகள் வந்து பார்க்கவில்லையே, இந்த நோயில் இருந்து நான் குணமாகுவேனா என்று சொல்லி மனவேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது கருணை கண் பார்ப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளில் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு தகப்பனே, வல்லவரே, நல்லவரே, பெரியவரே, இந்த நாளிலும் கூட முதிர்ந்த வயதிலே நோய்வாய்ப்பட்டு மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். புத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமத தாயே, ஜெபமாலை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, எங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடன் பரிந்து பேசும் கன்னி தாயே, இந்த நேரத்திலே ஒவ்வொரு குடும்பங்களுக்காக பரிந்து பேசி அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரிவினையிலே சுமூக உறவை கொடுத்திட வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.